அனைவருக்கும் வணக்கம். இப்போது குடல் கறி எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இப்போ இப்போ இரைப்பை எடுத்திருக்கோம். அடுத்தது வந்து குடல் எடுத்திருக்கோம். இது குடல். ஃபஸ்ட்டு எடுத்தது இரைப்பை, இது குடல், இது வந்துட்டு நுரையீரல். இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ குடலை நம்ம எடுத்துக்கிட்டு இந்த இரைப்பையை வந்துட்டு ஃபஸ்ட்டில் எங்கள் அம்மா காலத்துலலாம் சுண்ணாம்பு வச்சு எல்லா இடமும் அப்ளை பண்ணி ஊற வச்சாக்கா பத்து நிமிஷத்துலேயே அந்த தோல் கழண்டு வந்துடும். வேகலாம் வைக்க மாட்டாங்க. ஆனால் நாங்களாம் இப்போ வந்துட்டு அதில் தண்ணியில் வே வேக வச்சு தான் அந்த தோலை எடுக்கிறோம். இப்போ வந்து இப்போ இந்த சிறுகுடலை எப்படி கட் பண்ணி எடுக்கிறேன்னு பாருங்கள். இப்போயே இது பாதி க்ளீன் ஆகிடும். இப்படி வந்து நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வேலையும் ரொம்ப ஈஸி. ஒன்று ஒன்றா குச்சியை வச்சு நீங்கள் ரிமூவ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. இப்படி சிசரை வச்சுட்டு உள்ளே வச்சு ஒரே இழுத்துருங்க. அது ரெண்டு ரெண்டாக துண்டாக ஆகிடும். அதுக்கு பிறகு அதை நல்லா அலசிட்டு மறுபடியும் துண்டு போட்டு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம குடலை சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா ஒயிட்டாக இருக்குது, பார்த்தாவே தெரியுது உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம இரைப்பையை எப்படி சுத்தம் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு சொம்பு தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த இரைப்பையை போட்டுடுங்க. அஞ்சு நிமிஷம் மூடுவீங்க. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் பரட்டி விட்டு மறுபடியும் அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. வேக வச்சுவிட்டு அதை ஆஃப் பண்ணி போட்டுருங்க. அதுக்கு பிறகு பத்து நிமிஷம் கரெக்டாக வெந்த பிறகு அதை ஆஃப் பண்ணி போட்டுருங்க. அதை ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த குடல் இரைப்பை எல்லாத்தையும் வந்து நம்ம சின்ன சின்னதாக துண்டு போட்டு வச்சுக்கலாம். எந்தெந்த பக்கம் டியூப் மாதிரி இருக்கோ அதெல்லாம் நீங்கள் ரெண்டாக கிழிச்சி விட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் குடல் வாடை இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம இதை ஆறுன இரைப்பையை வந்து நம்ம கிளீனிடலாம். நீங்கள் இப்படி லைட்டாக பிச்சாவே இதில் உள்ள இந்த பஞ்சு போல் தனியாக கழண்டு வந்துடும். என்னோடய பெஸ்ட்டு ஆப்ஷன் என்னன்னாக்கா, நீங்கள் சுண்ணாம்பு போட்டு அதை பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அதுக்கு பிறகு இதை நீங்கள் வாஷ் பண்ணாவே அது குழ குழன்னு தனியாக வந்துடும். அந்த அழுக்கு பகுதி மட்டும் தனியாக வந்துடும். இதை மாதிரி நீங்கள் வந்துட்டு வேக வச்சுட்டு செய்ய வேண்டாம். நீங்கள் எப்படி வேக வச்சுட்டு செஞ்சாலுமே நீங்கள் இதை சமைக்கும்போது மறுபடியும் ஏழு எட்டு விசிலு கறி மட்டன் எப்படி செய்கிறீங்களோ அதேமாரி தான் நீங்கள் மறுபடியும் வேக வைக்கும்போது ஏழு எட்டு விசில் விட்டால் மட்டும்தான் இது நல்லா வேகும். அது ரொம்ப முக்கியமான ஆப்ஷனு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.